ரிதன்யா மாதிரி தான் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறான். அப்பாவாவது உஷாராக இருக்கணும் எங்கள் அக்கா. அப்போ உஷாராக இல்லை. அவன் தகவல் கிடச்சிருந்தையும் ஃபேமிலியோட எல்லாம் கிளம்பி வந்துட்டோம். சரிங்களா? பட்டு இன்னும் மெயின் தாட் என்னென்னு கேட்டிங்கன்னா, என்னை எதுவும் விசாரிக்காமல் பொண்ணு கொடுத்துட்டாங்க. அதுதான் அக்கா பண்ண முதல் தப்பு. சரி ரைட்டு, கொடுத்துட்டாங்க, பண்ணிட்டாங்க, ரைட்டு ஓகே. ஃபுல்லாக வந்து ஒரு மாதமாக வந்து வீட்டில் தான் இருந்திருக்கிறேன். அப்போ என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ண கிடையாது. ஏதோ தாய்மார்னா நம்ம ஏதோ நமக்கு நானும் லோக்கல் தான், என்னோடய இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம். பட் என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணல. ரெண்டாவது, அந்த அன்னைக்கு காலையில் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறான், ரிதன்யா மாதிரி தான் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறான். அப்பாவாவது உஷாராக இருக்கணும் எங்கள் அக்கா. அப்போ உஷாராக இல்லை. என்னோடய கருத்து என்னென்னா, கடைசியாக சாகறதுக்கு முன்னாடி ஏதாவது ஃபோன் டாக்கோ ஒரு எஸ்எம்எஸோ வாட்ஸ்அப் மூலியமாக ஏதோ ஷேரிங் நடந்திருக்கணும். அதில் ஏதோ வெக்ஸ் ஆகி தான் பண்ணியிருக்கணும், என்னோடய கருத்து. அதுக்கப்புறம் அக்கா வந்து பானிபூரி வாங்கிட்டு வர சொல்லிவிட்டு கதவெல்லாம் எதுவும் லாக் பண்ணல, அப்படியே தொங்கிட்டான். உங்களுக்கு தெரியல, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு உங்களுக்கே தெரிஞ்சிருக்குது.